ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் லெவன்த்து ஹிஸ்ட்ரி தொகுதி ஒன் பேஜ் நம்பர் த்ரீயில் உள்ள அச்சூலியன் மரபும் சோகனியன் மரபும் பற்றி பார்க்க போகிறோம். ஆய்வின் அடிப்படையில் பழங்கற்கால மக்களின் தொடக்க கால பண்பாடு அவர்கள் பயன்படுத்திய கற்கருவிகளின் அடிப்படையில் இரு மரபுகளாக பிரிக்கப்படுகிறதாம். ஒன்று அச்சூலியன் மரபு, மற்றொன்று சோகனியன் மரபு. கைக்கோடரி வகை கருவிகளை கொண்ட மரபு அச்சூலியன் என்றும், கூழாங்கல்லை செதுக்கி உருவாக்கப்படும் கருவிகளை கொண்ட மரபு சோகனியன் மரபு என்றும் அழைக்கப்படுகிறது. அச்சூலியன் மரபு பெருமளவில் கோடரிகளையும் வெட்டுக்கத்திகளையும் கொண்டதாம். சோகனிய மரபு துண்டாக்கும் கருவிகளையும் அதை சார்ந்த வேலைகளுக்கான கருவிகளையும் மட்டுமே கொண்டது. இன்றைய பாகிஸ்தானில் உள்ள சோகன் ஆற்றின் வடிநீர் பகுதியில் நிலவிய மரபு என்பதால் இது சோகனிய மரபு எனப்படுகிறது. சோகன் ஆறு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.